இங்க முத்துவேல் பயங்கரமான ஒரு கோபத்துல குமாரை பார்த்து கேள்வி கேட்க, சத்தியமா நான் கடத்தவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட குமாரும் சரி சக்திவேலும் சரி ரொம்ப ஆஹ் ஆ ரொம்ப ஆச்சரியத்தோட இங்க பாக்குறாங்க. அதுக்கு குமார் சொல்றாங்க, நான் கடத்தவே இல்லை அப்படின்னு சொல்ல, இங்க நீ பொய் சொல்லாதடா, நீ கடத்தாம எப்படிடா ராஜி பொய் சொல்வான், ராஜி பொய் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்ல, ஓடி போனவ மேல நம்பிக்கை இருக்கு, என் பையன் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா நீ அப்படின்னு சொல்லி இங்க வந்து அஹ் வடிவுகிட்ட கேக்குறாங்க. வடிவு சொல்றாங்க, அதுக்கு குமாரை பத்தி நல்லா தெரிஞ்சதுனால தான் நானும் சொல்றேன் அப்படின்னு சொல்றப்போ, இப்ப என்ன நீ சொல்ல வரீங்க, என் பையன் தப்பு பண்ணிட்டான்னு சொல்ல வரீங்களான்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. அதுக்கு இங்க வந்து முத்துவேலும் இங்க உடனே குமார் கிட்ட கேக்குறாங்க, குமாரு நீ உண்மையை சொல்ற, இப்போ உண்மையை சொல்லலைன்னா அப்புறம் நடக்கிறதே வேறன்னு சொல்லி இங்க மிரட்ட, என்னென்ன நீங்களும் இப்படி சொல்றீங்க, அதான் குமாரே சொல்றான்ல, அவன் அப்படிப்பட்ட வேலையெல்லாம் பார்க்க மாட்டான்னு அப்படின்னு சொல்றாங்க. சக்திவேலு இப்பவும் அவன் பண்ற தப்புக்கு நீ பக்கத்துல இருந்து அவனுக்கு உறுதுணையா நிக்கிறதுனாலதான் அவனும் வந்துட்டு செஞ்ச தப்ப மேலும் மேலும் மறைச்சிட்டு இருக்கான். நீ அவன் செஞ்ச தப்ப தட்டி கேளு, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அமைதியா இருன்னு எங்க முத்துவேல் அந்த ஆவேசமா பேச, எங்க அப்பத்தாவும் சக்தி வேலையும் திட்டுறாங்க, குமாரையும் திட்டுறாங்க. நீ கொடுக்குற இடத்துனாலதான்டா இவன் இப்படி வந்துட்டு கெட்ட பேர் வாங்கி நிக்கிறான், அவனுக்கு வர்ற வாழ்க்கையும் உன்னாலதான்டா கெட்டு போகுது, அடுத்தவங்களை திட்டியே நீ முதல்ல சரியா இருக்கியா, அதை யோசிச்சு பாத்தியான்னு சொல்லி எங்க அப்பத்தான் சக்தி வேலை திட்டுறாங்க. எல்லாரும் எங்களையே குத்த சொல்றீங்க, இப்ப என்ன புதுசா ஓடி போனவ சொன்னதை நம்பி அவன் மேல கரிசனை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொல்ல, இங்க பாரு சக்திவேலு, யார் மேலையும் யாரும் கரிசனை காட்டவே இல்லை. இங்க குமார் பத்தினது பண்ணுனது ரொம்ப பெரிய தப்பு. இங்க ராஜியோ இல்ல அந்த பொண்ணு மீனாவோ சொன்னது கொஞ்சம் கூட தவறு இல்லை. ஏன்னா உண்மைதான் சொல்லியிருக்காங்கன்றது அவங்க கண்ணை பார்க்கும்போதே நல்லாவே தெரியுது. குமார் சொல்றது பொய்ன்னு அவன் பேசுற வார்த்தைகள்லேருந்து நல்லாவே தெரியுதுன்னு எங்க முத்துவேல் சொல்லும்போது எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுன்னு அண்ணி கொஞ்சம் கொஞ்சமா இப்படி உடம்பு முடியாத மாதிரி இந்த வீட்டுல நடிச்சு உங்க மனசையும் மாத்திட்டாங்க. அதனாலதான் இப்பெல்லாம் நீங்க ராஜியை பத்தி கொஞ்சம் கவலைப்படவும் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு சொல்ல, அதுக்கு எங்க மாரி சக்திவேலை பார்த்து சொல்றாங்க, அவங்க பொண்ணு மேல அவங்க பாசம் காட்டுறதுக்கும் இல்ல வெறுத்து ஒதுக்குறதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்கு, இதே எதுக்குங்க நீங்க சொல்றீங்கன்னு சொல்லும்போது, நீ நிறுத்து, நீ எதுவும் பேசாத, ஏதாவது பேசுன அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஆமா இப்போ இவ்வளவு நாளா இந்த வீட்டுல நீங்க மனுஷனாதான் எல்லார்கிட்டையும் நடந்துகிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க எங்க குமார் அமைதியாவே நின்னுட்டு இருக்காங்க. குமாரை பார்த்துட்டு அவங்க அம்மா மாறி ஓடி வந்து அடிக்கிறாங்க. எங்க இருந்துடா உனக்கு இப்படிப்பட்ட ஒரு புத்தி வந்தது, யார்கிட்ட இருந்துடா இந்த பழக்கத்தை எல்லாம் கத்துக்கிட்ட, ஏண்டா அப்படி பண்ணுன்னு சொல்லி இங்க தன்னுடைய மகனை அடி வெளுத்துவாங்க. இப்ப எதுக்குடி இவனை போட்டு அடிக்கிறேன்னு சொல்லி இங்க சக்தி வேலன் திட்டுறாங்க. முத்துவேல் சொல்றாங்க, இங்க பாரு குமாரு, நான் கேட்ட கேள்விக்கு இன்னமும் உங்ககிட்ட இந்த பதில் வரல, உண்மையை மட்டும்தான் சொல்லணும். நீங்க ராஜியையும் அந்த வீட்டு பொண்ணு மீனாவையும் கடத்திட்டு போனியா, அந்த கல்யாணம் நிக்கணுங்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு வேலையை பாத்தியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க, இங்க எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நின்னது நானும் தானே, அப்ப நான் கேள்வி கேட்டுதானே ஆகணும், உண்மையை சொல்லு குமாரு அப்படின்னு சொல்லி வேகமா சத்தம் போடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சக்திவேலு வந்துட்டு உடனே சொல்றாங்க, அண்ணன் இப்ப எதுக்குன்னு குமார் கிட்ட கோவப்படுறீங்க, அவன் தான் இல்லை இல்லைன்னு சொல்றான், ஆனா நீங்க விடாம அவன் வாயிலேந்து திரும்ப அந்த உண்மையை வர வைக்கணுங்கிறதுக்காக அந்த உண்மையை சொல்லு சொல்லு அப்படின்ற மாதிரில இருக்கு அப்படின்னு இங்க வந்து சக்திவேலும் கேக்குறாங்க. அதுக்கு எங்க வடிவு சொல்றாங்க, ஏன் தம்பி இப்படி எல்லாம் பேசுறீங்க? அவர் உங்க அண்ணன், உங்க அண்ணன் உங்க நல்லதுக்காக மட்டும்தானே யோசிப்பாரு. ஆனா அப்படி இருக்கப்போ அவரையே நீங்க இப்படி எதிர்த்து பேசுறீங்க. அவர் இப்போ என்ன கேட்டுட்டாரு? குமார் கிட்ட நடந்ததை தானே கேக்குறாரு. குமார், நீ இப்ப உண்மையை சொல்லலைன்னா வீட்டுல பெரிய பிரச்சனையாகும், உண்மையை சொல்லிடு குமாரு அப்படின்னு எங்க வடிவம் கேட்க உடனே அப்பத்தாவுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வந்து எங்க குமார் கிட்ட கேக்குறாங்க, டேய், நீ இந்த வீட்டுல பண்ற வேலையால நம்ம குடும்பத்துக்குள்ள எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துகிட்டு இருக்க பாரு. இப்ப வரையும் நீ அமைதியா வாய் மூடிக்கிட்டே இருந்தா நீ இப்படியே இருக்க வேண்டியதான். பாத்தியில இன்னைக்கு பொண்ணு வீட்டுக்காரவங்க வந்து அவங்க முன்னாடி அசிங்கப்பட்டு நின்னதுக்கெல்லாம் யார் காரணம்? எங்க ராஜியா? கண்டிப்பா ராஜி இல்ல, நீ பண்ண வேலையாலையும் உங்க அப்பா வேணும்னே எங்க பிரச்சனை பண்ணதுனாலே மட்டும்தான். நான் அப்பவே சொன்னலண்டா, பொறுமையா உள்ள வா பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதையெல்லாம் கேட்காம அவங்கள அவமானப்படுத்தணும்னு நீ என்ன கடைசியில எங்க ராஜி உண்மையை உடைச்சு இங்க எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு போயிட்டாளன்னு சொல்லி அப்பதான் சொல்றாங்க. அவ உண்மைதானத்தை சொல்லிட்டு போனா. இவ்வளவு நாள் இந்த விஷயத்த மூடி மறைச்சதே பெரிய விஷயம். அதுவும் அந்த குடும்பத்தை ஆளுங்க கிட்ட கூட அவ சொல்லாம இருந்திருக்கான். இப்போ இவர் இப்படி பேசினதுனால தானே ராஜியும் அந்த உண்மையை வேணும்னு சொல்ற மாதிரி ஆகி போயிடுச்சு. அவளா வாண்டடா வந்து பேசுறதுக்கு வந்தாளா என்ன? இல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன நீ நீங்களும் இங்க குமார் அப்படி மட்டம் தட்டி பேசுறீங்களேன்னு சொல்ல, குமார் பண்ணதை தவறுன்னு இப்ப வரைக்கும் நீங்க ஒத்துக்காம இருக்கிறதா எங்களுக்கும் சங்கட்டமா இருக்கு தம்பி. எங்க ராஜி மேல என்னதான் கோவம் இருக்கலாம், ஆனா எங்க ராஜி அவன் கடத்தினது தப்பு தானே அப்படின்னு சொல்லி எங்க வடிவும் கேள்வி கேக்குறாங்க. முத்துவேல் எதுவுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்கா. தன்னுடைய அண்ணன் முத்துவேலை எங்க சக்திவேல் பாக்குறாங்க. பிறகு தன்னுடைய அண்ணியை பாக்குறாங்க. அண்ணிக்கிட்ட சொல்றாங்க, என்ன இருந்தாலும் இங்க நம்ம குமார் பண்ணதை தவறாவே இருந்துட்டு போகட்டும், ஆனா அதுக்காக எல்லார் முன்னாடியும் அவனை அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. அதுக்கு இங்க வடிவம், இதே விஷயத்த அந்த வீட்டு ஆளுங்க யாராவது ஒருத்தவங்க நம்ம குடும்பத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க இப்ப என்ன பண்ணிருப்பீங்க தம்பி நீங்க கேள்வி கேட்கும்போது எங்க சக்திவேலால எந்த ஒரு வார்த்தையும் பேச முடியல. எங்க முத்துவேலும் அப்படியே அமைதியா எங்க சக்திவேலை பார்க்க எங்க சக்திவேல் பாக்குறாங்க, என் பையனோட வாழ்க்கையே போச்சு, எல்லாம் அந்த ஓடுகாலி ராஜியாலதான். ராஜு மட்டும் குறுக்க வராம இருந்திருந்தா இன்னைக்கு வந்த சம்பந்தம் நல்லபடியா அமைஞ்சு முடிஞ்சிருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அவதான், அவளை நான் சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவேசமா கிளம்புற எங்க சக்திவேலை முத்துவேல் தடுத்து நிறுத்துறாங்க. என்னென்ன ராஜி மேல உங்களுக்கு அவ்வளவு பாசம் வந்துடுச்சா என்னன்னு சொல்லும்போது எங்க சக்திவேலுக்கு பல்லான்னு ஒரு அறைய விடுறாங்க. எதுக்கு எடுத்தாலும் இங்க எதிர்த்த குடும்பத்தை பழி வாங்குறேன்னு சொல்லி நீயே உன்னுடைய தகுதியையும் தராதரத்தையும் குறைச்சிட்டே போற சக்திவேலு, இன்னைக்கு உன் பையன் இந்த அளவுக்கு பண்ணிட்டு நிக்கிறானா கண்டிப்பா அது உனக்கு தெரியாம இருந்திருக்காது. நீங்க ரெண்டு பேரும் சதி பண்ணி தான் இப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்கணும். அந்த பொண்ணை கடத்துறேன்னு போய் கடைசியில இங்க நம்ம வீட்டு பொண்ணு ராஜியையும் அந்த பொண்ணு மீனாவையும் சேர்த்துல கடத்திட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்க பேசுறப்போ என்னது நம்ம வீட்டு பொண்ணா அப்படின்னு கேக்குறாங்க. அதானே பார்த்தேன், பெத்த பொண்ணு அதுவும் பாசம் விட்டு போகுமா என்ன அப்படின்னு சொல்ல, நான் தான் இந்த வீட்டுல எல்லாத்துக்கும் வந்துட்டு சத்தம் வச்சிட்டு இருக்கேன். இங்க கோமதி ஓடி போனப்பையும் சரி, இங்க ராஜி ஓடி போனப்பையும் சரி, ஆனா உங்க எல்லாருக்குள்ளேயும் அந்த பாசம் இருக்கத்தானே செய்து.
எப்படி விட்டு கொடுக்க முடியும்னு சொல்ல, அதுக்கு இங்க உடனே வடிவு சொல்றாங்க, உங்க பையன் இதே மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணிட்டு போயிருந்தானா அப்போ பையன் இல்லைன்னு சொல்லி உங்களால தூக்கி எறிஞ்சிட்டு உங்களால நிம்மதியா இதே வீட்டுல சந்தோஷமா இருந்திருக்க முடியுமா? அப்படி இருக்கப்போ நீங்க அந்த ஒரு எதிர்பார்ப்பை உங்க அண்ணன் கிட்ட பாக்குறத தவறு இல்லையான்னு சொல்லி இங்க வடிவு கேக்குறாங்க. இதை கேட்டதுமே இங்க அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க சக்திவேலும். என்னென்ன எல்லாரும் இப்ப அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட்டா இறங்கிட்டீங்க, அப்போ நான் தான் இந்த வீட்டுல தனி இல்லை அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட இங்க சக்திவேல் இதை கேட்டதுமே முத்துவேல் உடனே சக்திவேல்கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு, எல்லாத்தையுமே நீ தவறாவே புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறதுனாலதான் திரும்ப திரும்ப பிரச்சனைக்கு முடிவு இல்லாம போய்கிட்டே இருக்கு. முடிவு, அதாவது இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கணும்னா அதை நீ சரிவர புரிஞ்சு நடந்துக்கணும். அதை விட்டுட்டு எங்க மேல இருக்கிற கோபத்தை நீ இப்படி காட்டுறதுனால அது சரியா அமைஞ்சிராது சக்திவேலு அப்படின்னு சொல்றாங்க இங்க தன்னோட அவங்களுடைய அண்ணா முத்துவேலும். இதை கேட்ட சக்திவேல், எல்லாம் எனக்கு புரிஞ்சிடுச்சுன்னு புரிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் நான் எதுக்காக நான் யாரை பத்தி பேச போறேன்? அந்த ஊடுகாலி என்ன எப்படி போனானா எப்படி இருந்தானா அவளாம் நல்லாவே இருக்க மாட்டா, அவளுக்கு இல்ல நல்ல சாவே வராதுன்னு சொல்றப்போ இங்க இன்னொரு கையை ஓங்குறாங்க வேகமா சக்திவேல். ஆனா அதுக்குள்ள இங்க என்ன பண்றாங்கன்னா வடிவு பல்லார்னு ஒரு அறையை விட்டுறாங்க இங்க அதாவது முத்துவேலோட தம்பி அந்த சக்திவேலுக்கு. இதை பார்த்தா மாறி வாயில கையை வச்சபடி என்னக்கா பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, போது மாறி, பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குல்ல, ஏன் பொண்ணுக்கு நல்ல சவை வராதா? அப்படி அவ என்ன பண்ணிட்டா? நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல எதுவும் மண்ணள்ளி போட்டாளா? இல்ல உங்களுடைய சொத்துல எதுவும் பங்கு வேணும்னு சொல்லிட்டு இங்க வந்து நின்னுட்டு இருக்காளா? இல்லவே இல்லையே. அவ இந்த வீட்டு போனதுக்கு பிறகு நம்ம யாரோ யாரோன்ற மாதிரிதான் அந்த வீட்டுல அவ வாழ்ந்துட்டு இருக்கான். அப்படி இருக்கப்போ திரும்ப திரும்ப அவளை பத்தி இந்த வீட்டுல பேசி எதுக்காக பிரச்சனை ஏற்படுத்துறீங்க? என்னதான் இருந்தாலும் அவ எனக்கு பொண்ணு. இப்போ குமார் தான் இவ்வளவு பெரிய தவறு பண்ணிருக்கான், அதுக்காக அவனை இந்த வீட்டை விட்டு அனுப்புன பிறகும் கூட அவனை பத்தி நான் பேசினா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? அப்படி இருக்கப்போ பெத்த பொண்ணை பத்தி ஏங்கிட்டேயே ஏன் முன்னாடியே இப்படி சாபம் வர்ற மாதிரி பேசுறீங்களே, இதை கேட்டுட்டு அவர் வேணா அமைதியா இருக்கலாம், ஒன்னா ஆனா ஒரு பெத்த அம்மாவா என்னால இதை கேட்டு அமைதியா இருக்க முடியாது. இன்னொரு தடவை எனக்கு முன்னாடி என் பொண்ணை தவறா பேசுனீங்க, அதுக்கப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். அண்ணின்றவ அம்மாவுக்கு சமன்னு சொல்வாங்க, ஆனா இந்த வீட்டுல ஒரு மனுஷியா கூட நீங்க என்ன மதிச்சது கிடையாது. கட்டின புருஷனே மதிக்காதப்போ அவரோட தம்பி தானே நீங்க, நீங்க எங்க எனக்கு அந்த மதிப்பு மரியாதையை கொடுக்க போறீங்க? கண்டிப்பா அது உங்ககிட்ட எனக்கு கிடைக்காதுன்னு தெரியும். ஆனா அதுக்காக இந்த வீட்டுல ஒவ்வொரு நாளும் அமைதியாவே இருந்துகிட்டு இருப்பேன். இவங்களை என்ன வேணாலும் பேசலாம், அடிமையை நடத்தலாம், இவங்க பொண்ணையும் திட்டலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு துளி கூட வரவே கூடாது. இதுக்கப்புறம் அப்படி ஏதாவது ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துச்சுன்னா கூட அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன்னு சொல்லி எங்க கையை ஓங்கி திட்டுறாங்க. இங்க இதை பார்த்த குமாரி அதிர்ச்சியில தன்னுடைய பெரியம்மாவை பார்த்துட்டு நிக்க, குமார் இது உனக்கும் தான், உன் வாழ்க்கை கெட்டு போறதுக்கு முக்கிய காரணமே உங்க அப்பா தான். நீயும் உங்க அப்பாவும் சரியா இருந்தா பின்ன எதுக்குடா பொண்ணு வீட்டுக்காரங்க உங்களை பத்தி நாலு இடங்களை விசாரிக்கணும்னு சொல்ல போறாங்க? இப்போ நம்மளுக்கு முன்னாடியே எதிர்த்த வீட்டுல உள்ளவங்க கிட்ட விசாரிக்கிறாங்கன்னா நமக்கு பின்னாடி எத்தனை பேர்கிட்ட உன்னை பத்தி கேட்டிருப்பாங்க, விசாரிச்சிருப்பாங்க. ஊதாரித்தனமா நாலஞ்சு பசங்க கூட சேர்ந்துகிட்டு அந்த பசங்களை அடிக்கிறதும் ரவுடி பசங்களை ஏற்பாடு பண்ணி அடிக்கிறதும் இப்ப கடத்தல் வரைக்கும் போறதும் இப்படிப்பான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தா உன்னை பத்தி நாலு பேர் நாலு விதமா இந்த ஊருக்குள்ள தப்பா தான் பேசி வச்சிருப்பாங்க.
அப்படி அதை கேள்விப்படும் போது யாரும் உங்களுக்கு பொண்ணு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணமும் வராது, பொண்ணும் கொடுக்க மாட்டாங்க, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்லிட்டு எங்க முத்துவேலையும் பாக்குறாங்க. நீங்க வேணா உங்க தம்பின்றதுக்காக அமைதியா இருக்கலாம், ஆனா எனக்கு என் பொண்ணு தான் ரொம்ப முக்கியம். என் பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அவ அந்த வீட்டுல அவ இந்த வீட்டை பத்தி யோசிக்காம ப எதை பத்தியுமே கே சொல்லாம இவ்வளவு நாள் அமைதியா இருந்துட்டு அவ இந்த வீட்டுல சந்தோஷமா தானே இருந்துகிட்டு இருக்கான். அப்படிப்பட்டவளை பத்தி இவர் என்ன வேணாலும் பேசுவாரு, நான் பொறுமையா இருக்கணுமா, இது உங்களுக்கும் தாங்க அப்படின்னு சொல்லி இங்க பயங்கரமா திட்டிட்டு உள்ள போறதை பார்த்தா எங்க வடிவை பார்த்துட்டு நிக்கிற அப்பத்தாவுக்கு இப்படி ஒரு அடியை சின்ன வயசுலயே நான் உங்களுக்கு கொடுத்திருந்தேன்னா இப்ப இந்த மாதிரி இவளுங்க கிட்ட நடந்திருப்பீங்களாடா, பசங்க செல்ல பசங்கன்னு சொல்லி செல்லம் கொடுக்க போய் தானே இப்ப இந்த மாதிரி வளர்ந்து நிக்கிறீங்க. நல்ல வேலைடா பழனிவேலு சின்ன வயசுலயே அங்க பாண்டியன் குடும்பத்துல போய் இறந்துட்டான். இல்லைன்னா அவனும் இங்க கூட உங்க கூட வளர்ந்துருந்தானா அவனும் உங்களை மாதிரியே தான் இறந்திருப்பான். அந்த வகையில எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியா தான் இருக்கு. என்ன என் மருமகள்களுடைய வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சுன்னு நினைச்சு கொஞ்சம் கவலையா இருக்கு. பொம்பளைங்க சாபம் கண்டிப்பா உங்களை விட்டு போகவே போகாதடா அப்படின்னு சொல்லி எங்க பயங்கரமா திட்டிட்டு எங்க பாட்டி அப்பத்தாவும் உள்ள போயிடுறாங்க. அடி வாங்கின எங்க நம்ம சக்திவேலு பயங்கர வெறியில நின்னுகிட்டு இருக்க எங்க அதுக்காக ஒரு வார்த்தை கூட பேசாம நிக்கிற முத்துவேலை பார்த்து சக்திவேலு அதிர்ச்சியில இருக்காங்க. நம்ம கொடுக்கணும்னு இருந்த அடிய வடிவை கொடுத்துட்டு போனதை நினைச்சு கொஞ்சம் சந்தோஷத்துலதான் இருந்துகிட்டு இருக்காங்க. தன்னுடைய மகளை பத்தியா பேசுறேன், என்னதான் உன் மேல கோபம் இருந்தாலும் இப்படி ஏன் முன்னாடி என் மகளை பத்தி பேசினதுக்கு அவகிட்ட வாங்கி கட்டினல அப்படின்னு நினைச்சிட்டு எங்க முத்துவேல் ஒரு வார்த்தை கூட பேசாம உள்ள போக எங்க சக்திவேலும் குமாரும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. எங்க அசிங்கப்பட்டும் அவமானப்பட்டும் முக்கியமா தன்னுடைய அண்ணிக்கிட்ட இனிமே எந்த நேரத்திலையும் வாலாட்ட மாட்டாங்க.